கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் நமது கிராம ஊழியத்திற்கு மாதந்தோறும் முப்பதாயிரம் ரூபாய் செலவாகிறது. ஒருவேளை நமது கிராம ஊழியத்துக்கென்று சொல்லி ஒரு வேன் வாங்கலாம் என்று ஆசைப்பட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து அந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் பேசுவார் என்று சொன்னால் மாதந்தோறும் உங்களால் முடிந்த ஒரு சிறு காணிக்கை கொடுத்து இந்த கிராம ஊழியத்தை நீங்கள் தாங்கலாம். அல்லது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று சொன்னால் இந்த ஊழியத்திற்கு வாகனம் வாங்கி கொடுப்பதற்கோ, ஒரு ப்ரொஜெக்டர் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம், அது வாங்குவதற்கோ நீங்கள் உதவி செய்யலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான காலை நேரத்திலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பாருங்கள். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலும் யோவான் ஸ்நானகனுடைய ஊழியத்தின் ஆரம்பத்திலும் அவர்கள் பிரசங்கித்த வார்த்தை என்னவென்று சொன்னால், ரிப்பன்ட், மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார். மனம் திரும்புவது என்று சொன்னால் என்ன? மனம் திரும்புவது என்பது இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நாம் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து விலகி இயேசுவை நேசிக்க ஆரம்பித்த பிறகு அவர் வசனத்தை கை கொண்டு வாழுகிற வாழ்க்கையை குறிக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நமது வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? நாமும் தேவனை அறியாத உலக மனிதனைப் போல நம்மை நேசிக்கிறவர்களை நேசித்திருப்போம், நம்மை பகைக்கிறவர்களை பகைத்திருப்போம். ஒருவேளை இயேசுவை அறியாத உலக மக்கள் எப்படி வாழ்வார்கள்? தனக்கு வேண்டியவர்கள் தனக்கு வேண்டாதவர்கள் என்று மனிதர்களை பிரித்து வைத்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய வசனம் என்ன சொல்லுகிறது? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்படியானால் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நம்மை ஒருவன் துன்பப்படுத்தினால் நாம் அவனை துன்பப்படுத்துவோம், நம்மை ஒருவன் பகைத்தால் நாமும் அவனை பகைப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்மை பகைக்கிறவனை நாம் ஆசீர்வதிப்போம், நம்மை துன்பப்படுத்துகிறவனுக்காக ஜெபிப்போம், நம்மை சபிக்கிறவனை ஆசீர்வதிப்போம், நம்மை வெறுக்கிறவர்களையும் நாம் நேசிப்போம். இதுதாங்க மனம் திரும்பின வாழ்க்கை. இன்றைக்கு இந்த மனம் திரும்பின வாழ்க்கை ஆலயத்துக்கு போய் ஞானஸ்நானம் எடுத்த நிறைய பேருக்குள்ள இல்லை. மாதந்தோறும் திருவிருந்து எடுக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்குள்ள இந்த மனம் திரும்பின வாழ்க்கை இல்லை.
ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற பலருக்குள்ள இந்த மனம் திரும்பின வாழ்க்கை இல்லைங்க. ஆபிரகாம் விட்டு கொடுத்தான்னு பார்க்கிறோம். இன்னைக்கு எந்த விசுவாசி விட்டு கொடுக்கிறான் யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய வசனம் பரிசுத்த பவுல் மூலமாய் நீங்கள் தீமையை சகித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு எத்தனை விசுவாசிகள் தீமையை சகிக்கிறவர்களாக இருக்கிறோம் யோசித்து பாருங்க. முந்தி இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம இருந்தேன், இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். முன்பு ஜெபிக்காதவனா இருந்தேன், இப்போ ஜெபிக்கிறவனா இருக்கேன். முன்பு ஆலயத்துக்கு ஒழுங்கா போக மாட்டேன், இப்போ ஆலயத்துக்கு ஒழுங்கா வரேன். இப்படித்தான் விசுவாசிகள் வாழ்ந்து கொண்டு நான் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறார்களே ஒழிய அவர்கள் சுபாவத்துல மாற்றம் இல்லை, அவர்களுக்குள்ள அன்பு இல்லை, பொறுமை இல்லை, பரிசுத்தம் இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, உண்மை இல்லை, உத்தமம் இல்லை. அப்படியானால் நீங்கள் எப்படி மனம் திரும்பினவர்கள் என்று உங்களை குறித்து சொல்ல முடியும்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல உங்களுக்கு நான் சொல்லுகிற புத்தி, கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா என் நண்பர் ஒருவர் வாகனத்தில் போயிட்டுருக்கார். அவர் ஒரு காரில் போயிட்டுருக்கிறார். அவருக்கு பின்னாடி வர்ற கார்காரன் வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ஹார்ன் பண்ணுறான். பட் அது வந்து டூ வே ரோடு. ஒரு பக்கம் ரோடில் இப்படி போகும்போது ஆப்போசிட் சைடில் ரோடு வருது, கார் வருது. இப்போ பின்னாடி வர கார்காரன் ஓவர்டேக் பண்ண முடியல. ஏன்னா பைக் வருது, கார் வருது, வேன் வருது. அதனால் இவனுக்கு ஓவர்டேக் பண்ண முடியல. பின்னாடி வர்ற கார்காரனுக்கு முன்னாடி போகிற கார்காரன் மீது எரிச்சல் வருது. ஏன்னா அவன் நமக்கு வழி கொடுக்க மாட்டேங்கானு. அவன் எப்படி வழி கொடுக்க முடியும்? ஏன்னா இந்த காருக்கு முன்னாடியும் வே வேன் போகுது, லாரி போகுது. அது ஒரு நேரோ ஸ்ட்ரீட்டு, நிறைய கார்கள் ஸ்லோவாக தான் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி வர்ற கார்காரன் வேனுக்குன்னு முன்னாடி ஒரு பைக் வரும்போது உள்ளே பூந்து ஹார்ன் அடித்து இவரை அப்படியே ஒதுக்கி விடுறார். ஒதுக்கி விட்டோன்னே சரி இவன் போக ஆசைப்படுறான்னு அவரும் ஒதுங்குறார். ஒதுங்கி போனால் முன்னாடி போகிற லாரியை ஓவர்டேக் பண்ண முடியல. இப்போ முன்னாடி போய் அவன் போனால் பரவாயில்ல, பிரேக் அடித்து நிப்பாட்டிட்டு என் நண்பரை வந்து பயங்கரமாக திட்ட வரார். அப்போ இவர் கேட்டிருக்காரு, தம்பி உனக்கு அறிவு இருக்காப்பா? போகிறதுக்கு இடம் இருந்தால் உனக்கு இடம் தர மாட்டேனா? எய்த்தாப்பில் வாகனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, முன்னாடி வாகனங்கள் போயிட்டுருக்கு, எங்கேருந்து இடம் கொடுக்க முடியும்? இப்படி ஒரு மதியீனமாக நடக்கிய அவ்வளோதான். இந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவன் கெட்ட வார்த்தை, தூஷண வார்த்தை, அடிக்கிறதுக்கு கையை வாங்கிட்டு காரை குத்திட்டு கடும் ஆக்ரோஷம் பண்ணியிருக்கான். இவர் காருக்குள்ள அமைதியாக உட்காந்துருக்கார். எதுக்கு? துஷ்டன்ட்ட பே பேசுவான், துஷ்டனை கண்டா தூர ஒதுங்க, அமைதியார். அவர் சொல்கிறாரு, பிரதர் நான் தப்பே பண்ணலை பிரதர், ஆனால் காரணமே இல்லாமல் என்கிட்ட சண்டைக்கு வரான், காரணமே இல்லாமல் கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிறேன், காரணமே இல்லாமல் என் காரை அடிக்கான்.
அமைதியாக இருந்துட்டு வந்தேன். ஒரு பக்கம் சரி அவன் குருடேன், ஆவிக்குரிய குருடேன்னு நினச்சேன். இன்னொரு பக்கம் என் மனசாட்சி வேதனைப்படுது. ஒரு காரணமும் இல்லாமல் என்னை அசிங்கப்படுத்துகிறானே, ஒரு காரணமும் இல்லாமல் என்னை கெட்ட வார்த்தை போட்டு ஏசுறானே, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுனால தானே அவனை போல திரும்பி பேச முடியல அப்படின்னார். நல்லா கவனிச்சு பாருங்க, இதுதான் மனம் திரும்பின வாழ்க்கை. ஐயா, நீ மனம் திரும்பினது நிமித்தம் காரணமே இல்லாமல் உன்கிட்ட சண்டைக்கு வந்து உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிற மனுஷன்ட்ட உன் ஆதங்கத்தையோ கோபத்தையோ எரிச்சலையோ எதையுமே வெளிப்படுத்த முடியாது. ஆண்டவருடைய வசனமே அப்படிதான் சொல்லுது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுகிற நீங்கள் மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை வாழ்றீங்களான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா இன்றைக்கு மனம் திரும்புறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உங்க பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களில் அநேகர் இன்னும் மனம் திரும்பாதவர்களாய் இருந்து சபைக்கு போகிறோம், மனம் திரும்பாதவர்களாய் இருந்து திருவிருந்தில் பங்கெடுக்கிறோம், மனம் திரும்பாதவர்களாய் இருந்து நானும் ஜெபிக்கிறேன் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தகப்பனே, ஒரு மெய்யான மனம் திரும்புதலை உமது பிள்ளைகளுக்குள்ள தருவீராக. கர்த்தருக்கு பயப்படுகிற இருதயத்தை தருவீராக. ஆண்டவரே, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற பாக்கியத்தை தருவீராக. பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிற பரிசுத்த இருதயத்தை தருவீராக. மனம் திரும்புங்கள், அப்பொழுது பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்னபடி பரலோக வாசிகளாய் வாழ்வதற்காய் ஒரு மனம் திரும்பின ஜீவியத்தில் உமது பிள்ளைகள் நிலைத்திருக்க நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.